அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். முருக பக்தர்களாக இருந்தால் திருத்தணி மலையை பற்றி எனக்கு தெரிஞ்ச சில விஷயத்தை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தனுண்டு கவலையில்லை முருகா. திருத்தணி ரொம்பவே பழமை வாய்ந்த முருகப்பெருமானுடைய சக்தி வாய்ந்த ஆலயம் அப்படின்னே சொல்லலாம். கிபி ஒன்பதாம் நூற்றாண்டுல சோழர்களால் கட்டப்பட்ட ஆலயம் தான் இந்த திருத்தணி. இந்த ஆலயத்திற்கு திருத்தணி என்ற பெயர் வர காரணம், முருகப்பெருமான் சூரபத்மன் என்ற அரக்கனை அழித்துவிட்டு கடுமையான கோபத்தில் இருந்தபோது அவருடைய கோபத்தை தணிப்பதற்காக வந்து அமர்ந்த இடமே இந்த திருத்தணிகை. மலையில் அமைந்திருக்கக்கூடிய பழமையான ஆலயம் முருகப்பெருமானின் கோபத்தை தணிக்கக்கூடிய ஆலயம் அப்படின்றதுனால தணிகை மலை என்ற பெயர் உருவாயிற்று. காலப்போக்கில் இந்த பெயர் தான் மருவி திருத்தணி என்று இப்போதெல்லாம் நம்ம அழைக்கின்றோம். இந்த திருத்தணி மலை பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தைந்து படிகளை கொண்டது. வருடத்தின் முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்களை குறிக்கக்கூடியது. நம் இந்த ஒவ்வொரு படிகளையும் வேண்டுதலோடு மனமுருகி முருகப்பெருமானை நினைத்து கடந்து செல்லும் போது கண்டிப்பாக நம் வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறும். இன்றும் முருக பக்தர்கள் அனைவருமே முருகப்பெருமானை மனமுருகி வேண்டி இந்த படிகளை ஏறி அவர்களுடைய வேண்டுதல்களை வைத்து பலனடைகின்றனர். இந்த திருத்தணி மலையில தான் முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்து கொண்டார். இந்த தருணத்துல முருகப்பெருமான் தோன்றிய வரலாறு பற்றியும் தெரிஞ்சுக்கோங்க. அரக்கனை அழிப்பதற்காகவே தோற்றுவிக்கப்பட்டவர் முருகப்பெருமான். சிவபெருமானுடைய நெற்றிக் கண்ணிலிருந்து ஆறு தீப்பொறிகள் தோன்றின. அந்த ஆறு தீப்பொறிகளும் சரவண பொய்கையில் இருக்கக்கூடிய ஆறு மலர்களிலும் ஆறு தீப்பொறிகள் போய் விழுந்தன. இந்த ஆறு தீப்பொறிகளும் ஆறு குழந்தைகளாக மாறினவா. இந்த ஆறு குழந்தைகளையும் கார்த்திகை பெண்கள் ஆறு பேரும் வளர்த்து வருகின்றனர். கடைசியில பார்வதி தேவி இந்த ஆறு குழந்தைகளையும் ஒரு சேர இணைத்து ஆறு முகங்கள் கொண்டதாகவும் பனிரெண்டு கைகளையும் கொண்ட முருகப்பெருமானை தோற்றுவிக்கின்றார். இவ்வாறாக தோன்றியவரே முரு முருகப்பெருமான். அதுவும் தணிகை மலையில் அவருடைய கோபத்தை தணிப்பதற்காக வந்து அமர்ந்த இடம் ரொம்பவே சாந்த சொரூபியாக காட்சி கொடுக்கக்கூடிய இந்த இடத்துல நாம் கண்டிப்பாக நமக்கு சந்தோஷம் மட்டுமே கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு ஒவ்வொரு படிகளையும் கடந்து முன்னேறி செல்லுங்க. கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம் நிச்சயம். இந்த ஆலயத்துக்கு போகும்போது கண்டிப்பாக நீங்கள் இந்த குரங்குகளோட சேட்டை அதிகமாகவே இருக்கும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக போங்க. உங்கள் கையில் பழம் தேங்காய் இருந்துச்சுன்னா அதை வந்து பிடிங்கிக்கும். கண்டிப்பாக நாங்கள் வந்து இதை வந்து அனுபவிச்சிருக்கோம். அதனால் நீங்களும் போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போங்க. கையில் வந்து பழங்கள் வச்சுருந்தீங்கன்னா கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த தணிகை மலைக்கு போயிட்டு கண்டிப்பாக பலன் அடை. முந்நூற்றி அறுபத்தைந்து படிகள் தானே, இல்லை முந்நூற்றி அறுபத்தைந்து படிகளா அப்படின்னு நினைக்காதீங்க. நிறைய வந்து சோதனைகள் வரும், கஷ்டங்கள் வரும். கண்டிப்பாக நீங்கள் மனமுருகி வேண்டி ஏறி செல்லுங்க. முருகப்பெருமானே நம்மளை கை தூக்கி விடுவார். கண்டிப்பாக நம்பிக்கையோடு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குரங்குகளோட சேட்டை எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதனால தான் சொன்னேன் கேர்ஃபுல்லாக போங்க. ஸோ இந்த மாதிரியான நீங்கள் திருத்தணிக்கு போயிருக்கீங்களா? உங்களுக்கு எந்த மாதிரியான அனுபவம் கிடைச்சிது? உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறியிருக்கா அப்படின்னு ஏதாச்சும் இருந்துச்சுனாலும் அதையும் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் இந்த திருத்தணி ஆலயத்திற்கு முதல் முறையாக போக போகிறீங்கன்னா பிற்பகல் பன்னிரெண்டு மணிக்கு க்ளோஸ் பண்ணுறாங்க, ஒரு மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. அந்த ஒரு மணி நேரம் முருகப்பெருமானுக்கு அபிஷேகங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் அந்த டைமிங்கை பார்த்துட்டு நீங்கள் போங்க.
ஒரு மணி நேரம் மட்டும்தான் க்ளோஸில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற நேரங்களெல்லாம் இந்த கோவில் வந்து ஓப்பனில் தான் இருக்கும். ஸோ திருத்தணியை பற்றி வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு தெரிஞ்சு தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ முருகப்பெருமானை உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்லுங்கள். இந்த திருத்தணி ஆலயத்திற்காகவே பாடப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பாடல் தான் இந்த வேல்மாறல். இந்த வேல்மாறலை படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வேல்மாறலை உங்களுக்கு ஃபுல்லாக படிக்க முடியா கட்டியும் இந்த ஒரே ஒரு வரியை நீங்கள் படித்தா கூட போதும். அந்த ஒரு அவ்வளோ வந்து ஒரு சக்தி வாய்ந்தது இந்த ஒரு வரி. அது என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தின் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. வேல்மாறல்ல வரக்கூடிய இந்த ஒரே ஒரு வரியை மட்டும் நீங்கள் படித்தா கூட போதும். வேல்மாறல்ல ஃபுல்லாக படிக்கிறதே ரொம்பவே நல்லது. அப்படி உங்களால் படிக்க முடியாத பட்சத்தில் இந்த ஒரு வரியை மட்டும் நீங்கள் படிக்க ரொம்பவே நல்லது. முருகப்பெருமானுடைய பக்தர்களாக இருந்தால் உங்களுக்கு ஏதாவது அதிசயம் நடந்திருக்கா முருகப்பெருமானை வேண்டி அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.